வேறு லெவலில் மாசான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். உதயபெருமாள் தன்னோட கடமையை செஞ்சு முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமையும் வீட்டுக்கு வந்தாச்சு. இனிமேட்டு கவலை இல்லை, என் பையன் நல்ல விதமாக வந்து பொழைச்சிக்கணும்னு சொல்லி சாமிகிட்ட வந்து கும்பிட்டுட்டு அப்படியே வந்து கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் கபிலன் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. சிவா இப்படியெல்லாம் ஒரு நிலமையில இருக்காங்கன்னு ஒட்டுமொத்த குடும்பமும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிவா பாவம் தானே அப்படின்னு சொல்லி இந்திராணி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அப்பா நீங்கள் எப்பப்பா சிவாவை பார்த்துட்டு வந்தீங்கன்னு சொல்லி கபிலன் வந்து போட்டு வாங்க பார்க்குறாங்க. நான் எப்பப்பா வந்தேன், நான் தான் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உதயபெருமாள் சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. இவன் தெரிஞ்சுக்கிட்டு பேசுகிறானா இல்லை தெரியாமல் பேசுகிறானா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, அப்பா நீங்கள் தான் சிவாவை பார்த்துட்டு வந்திருக்கீங்களே, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க? உங்கள் அப்பா எதுக்குடா சிவாவை பார்த்துட்டு வரணும்? பார்க்கணுன்னா நம்ம கூட வந்திருக்க மாட்டாரா? சும்மா அயலியும் சிவாவும் சொல்கிற மாதிரி நீயும் கபிலா சொல்லிட்டு இருக்கியா? ஆமாம் சும்மா இருங்கம்மா, சிவா இப்போ நல்ல விதமாக இருக்காங்க, விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன், அவங்களுக்கு எல்லாமே வந்து கிடச்சிருச்சு, கொடுத்துட்டு வந்ததே அப்பா தான் அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யறதுன்னே தெரியாமல் உதயபெருமாள் வந்து பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஏண்டா எதுக்குடா இப்படியெல்லாம் வந்து அபாண்டமாக பொய் சொல்லிக்கிட்டு இருக்க? அவங்க தான் வேற வேலை வெட்டி இல்லாமல் இப்படி பண்ணுறாங்கன்னா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நீ ஏமாத்துறப்பா, அது மட்டும் நல்லா தெரியுது, இப்போ உண்மையை சொல்லலைன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒன்று யாராவது ஏதாவது கொடுக்குறாங்கன்னா அவங்க பேர் டீட்டெயில் எல்லாம் வாங்குவாங்க, அந்த பேர் டீட்டெயிலில் என் பேர் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ஆமாம் கபிலா, அப்பா சொல்கிறதும் கரெக்டு தானே, நீ வேறு யாரையாவது பார்த்துட்டு அப்பான்னு நினச்சி தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க. ஆமாம் நான் இது வரைக்கும் அப்பாவை பார்த்ததே இல்லை, வேறு யாராவதுங்கிற மாதிரி சொல்கிறீங்களா? சரி அப்பா கையெழுத்து போட்ட அந்த ஃபார்மே கொண்டு வந்திருக்கேன், அக்கா நல்லா பாருக்கா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் இதில் வேறு பேர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா, செல்வராணி எல்லாரும் பார்க்குறாங்க. ஆமாம் வேறு பேர் தான் இருக்குது, மேலே என்ன எழுதியிருக்கு? உதய பெருமாளுங்கிற பேரை வந்து எழுதணுன்னே யாராவது இதை கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது தான் தான் பேரை எழுதின மிஸ்டர் உதய பெருமாள் அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக வந்து அடிச்சுட்டு கீழே புரியாத பாஷையில் ஏதோ ஒன்று எழுதியிருக்காப்புல அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கானா, இப்போ ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடி நான் தலை குனிஞ்சு நிற்கணும்னு நினைக்கிறானா இவன், இவனுக்கு என்ன வேணுமா அப்படின்னு சொல்லி உதயபெருமாள் வந்து சொல்லும்போது, பாத்தியா இந்திராணி, இவனுக்கு வேற வேலையே இல்லாமல் போச்சு. செல்வராணி நீ இதெல்லாம் கண்டிக்க மாட்டியா? நான் அவன் இல்லை, தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா அதான் அப்பா சொல்கிறாரேடா இவ்வளோ தூரம், ஏன்டா நீ புரிஞ்சிக்காமல் பேசுகிறேன்னு சொல்லி செல்வராணி கேட்குறப்ப, நான் அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜையும் சேர்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அப்பா நீ வரவே இல்லைல்ல, உன்னை போல் வேறு யாராவது வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லும்போது உதயபெருமாள் கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணுற கபிலா, நான் உன்னை அடிக்க போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லும்போது, என்னை அடிப்பா, என்னை அடிக்கிறதுனால நீ வரலைன்னு சொல்ல முடியுமா என்ன அப்படின்னு உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். எங்கே காட்டு பார்ப்போம், ஆமாண்டா நான் தாண்டா போயிட்டு வந்தேன், இப்போ என்னடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. உடனே என்ன சித்தப்பா சொல்கிறீங்க, இவ்வளோ நேரம் போகலன்னு சொல்லி சாதிச்சிங்க, இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு விஷயமாவது நிம்மதியாக பண்ண முடியுதா? ஒருத்தன் ஏதாவது உதவி செய்ய முடியுதா? எப்போதும் நம்ம இல்லாதவங்களுக்கு உதவி செய்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. இது யதார்த்தமாக நான் போனேன், எங்கே இவன் நான் தான் உதவி செஞ்சேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு வேற சண்டைக்கு வந்து நிற்பான்னு தெரிஞ்சுதான் கபிலனுக்காக தான் பேரை அடிச்சுட்டு கீழே வேற ஒரு பேரை எழுதி கொடுத்துட்டு வந்தேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவன் எல்லாத்தையும் தெரிஞ்சதும் இல்லாமல் ஏன் முன்னாடியே வந்து கேள்வி கேட்குறான், உதவி செய்கிறது தப்பாடா, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது இந்திராணி கடுப்பாயிட்டாங்க. சித்தப்பா இதை நீங்கள் முதலே சொல்லியிருக்கலாம்ல, பாத்தியா இப்போ என்னென்னலாம் கேள்வி கேட்பாங்கன்னு. செல்வராணி கடுப்பாயிட்டாங்க. அவன் இருந்தா என்ன இல்லைனா என்ன, அவனுக்காக நீங்கள் எதுக்குங்க உதவி செய்கிறீங்க, அதுவும் நம்ம பெத்த பையன்கிட்டயே போய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. பார்த்துக்க இந்திரா, எனக்கு என்னெல்லாம் பட்டம் வந்து கட்டுறாங்க, நீங்கள் உதவி செஞ்சுருக்கிறத பார்த்தா எனக்கே சந்தேகமாக இருக்குது. சரி ரெண்டு பேருக்கும் எப்படி இது மாதிரி சேமாக இருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து கபிலன் வந்து கேள்வி கேட்குறாங்க. அப்பனா அப்படின்னு சொல்லும்போது கபிலனை வந்து எதுவும் சொல்ல முடியாமல் கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க. இந்திரா வந்து கடுப்பாயிட்டாங்க. உதவி செய்யறது தப்பு இல்லை சித்தி, அப்படி இருக்கும்போது சித்தப்பா செய்யற விஷயம்லாம் அநியாயமாக பண்ணாதீங்க. சித்தப்பா நீங்களே காரணத்தை சொல்லுங்கள், நான் தான் சொல்லிட்டேனே, உதவி செஞ்சால் இப்போ இந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுதான் இவங்க யாரும் இல்லாத நேரம் பார்த்து நான் போய் உதவி செஞ்சுட்டு வந்திருக்கேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க இந்த அளவுக்கு வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நியாயமா? சிவா இந்த வீட்டு பையன்டா அப்படின்னு சொல்கிறாங்க. தூக்கி வாரி போட்டுருது. என்னது இந்த வீட்டு பையனா, என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கபிலன் வந்து கத்துறாங்க. இந்த வீட்டு பையனா, நான் என்ன என்னோட பையன் நான் சொன்னேன், இந்த வீட்டில் இருக்கிற பையன், அவனுக்கு உதவி செய்யணும்னு பார்த்தா செல்வராணி, ரித்திகா, கபிலா மூணு பேர் வந்து தடுத்துருவாங்க. உங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நான் தன்னந்தனியாக போய் உதவி செஞ்சுட்டு வந்தேன். இந்த தகவலை என்கிட்ட சொன்னது இந்திரா தான் அப்படின்னு சொல்லும்போது, என்ன இந்திரா இது உனக்கு தெரியுமா, நீயும் தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்கே நாடகம் ஆடிக்கிட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலையே. ஆமாம், இந்திரா வந்து சொன்னான் தான் சொன்னேன். இந்திரா தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு நான் சொன்னேனா? சித்தப்பா என்ன சித்தப்பா இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிறீங்க அப்படின்னு இந்திரா வந்து கேட்கும்போது, வேறு என்னம்மா என்னை பண்ண சொல்கிற, சாதாரண ஒரு விஷயம் அதுக்கு போய் இந்த அளவுக்கு வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் அயலியும் சிவாவும் இப்படிப்பட்டவங்கெல்லாம் கிடையாது அப்படின்னு அந்த இடத்துல ஆல்ரெடி நீங்கள் அவங்கள ஏமாற்றி துரத்தணும்னு நினச்சிங்க. இப்போ யதார்த்தமாக இது மாதிரி நடந்துருச்சு. உதவ வேண்டிய இடத்துல நம்ம இருந்தால் யாராக இருந்தாலும் உதவிக்காக கையேந்தி நிற்கிறப்ப நம்ம உதவ வேண்டியது நம்மளோட கடமை. நான் சொல்கிறது உங்களுக்கு எதுவும் புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லும்போது சித்தப்பாவை கடுப்பேற்றாமல் இங்கேருந்து தயவு செஞ்சு போகிறீங்களா சித்தி? அவன்தான் புரியாமல் நின்று பேசிகிட்டு இருக்கானா, நீங்களும் இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற வரைக்கும் நம்ம தான் பொறுப்பு. அதைத்தானே சித்தப்பாவும் வந்து சொன்னாங்க. இதை எல்லார் முன்னாடியுமே வந்து செஞ்சுருக்கலாமே, எதுக்காக அப்படின்னு சொல்லி ரித்திகாவும் கேள்வி கேட்குறப்ப, ரித்திகா எனக்கு கோபம் வருது, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு உனக்கே தெரியும், நீ மரியாதையாக இங்கேருந்து போயிடணுன்னே அப்படியே அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாம் தெரிஞ்சிருந்தும் என்னால் நிரூபிக்க முடியல. கேட்டால் உதவி உதவின்னு சொல்லி என் வாயை வந்து அடைச்சிட்டாங்களே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கபிலன்லேருந்து எல்லாரும். இன்றைக்கி வேணால் நீங்கள் தப்பிச்சிருக்கலாம்ப்பா, ஆனால் கூடி சீக்கிரம் நீங்கள் மாட்ட தான் போகிறீங்க. ச்சே சிவா திருப்பி மீண்டு வந்துடுவானா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க கபிலன் அந்த இடத்துல. சரி பரவாயில்ல, இன்னொரு வாட்டி வலிக்காம வராமல் இருப்பான், வந்தால் என்ன நடக்கும்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்குங்கிற மாதிரி கபிலன் வந்து கேவலமாக வந்து நினச்சிட்டு இருக்காங்க. என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளோ கடுப்பில் இருக்கீங்க? பாத்தியா அப்பா நமக்கு எதிராகவே வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப செல்வராணியும் வராங்க. ஆமாம்மா, இந்த வீட்டில் நமக்கு சாதகமாக எதுவுமே நடக்க மாட்டேங்குது, பார்த்து பார்த்து எல்லாம் நான் செஞ்சால் கடைசியில் எல்லாமே வந்து தலைகீழ ஆயிடுது. டேய் என்னடா சொல்கிற, நீ தான் காரணமா அப்படின்னு சொல்லி செல்வராணி வந்து கேட்குறாங்க. தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. இல்லைம்மா, அவன் ஏதாவது ஒன்று ஆகும்னு நினச்சி யோசித்தேன், ஆனால் கடைசியில் பார்த்தா அப்பா இப்படி பண்ணிட்டு வந்திருக்காப்புல, அதை நினச்சாதாம்மா எனக்கு கடுப்பாக வருது, அதை சொன்னியாடா அப்படின்னு சொல்லிட்டு சரி விடு, இந்த வீட்டில் தான் உதவுறதுக்குன்னே ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே, அப்படி இருக்கும்போது நம்ம நினச்ச விஷயத்தெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்கடா, நிச்சயம் அவங்க கை ஓங்குற மாதிரி நம்ம கையும் ஒரு காலத்தில் ஓங்கும், அப்போ பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்க செல்வராணி.